சிவனே போற்றி. திருமாகறல் 194. விங்கு விளை களனி மிகு கடசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்களோடு நீள் கொடிகள் மாடமலி நீடு போலில் மாகரலுளான் பொங்கு வீரி கொண்டையோடு கங்கை வாழ திங்களணி செஞ்சடையினான் செங்கல் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீருமுடனே. விங்கு விளைகரணி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அறவம் பொங்கு விதி கொன்றையோடு கங்கை வள திங்களணி செஞ்சடையினான் கலையின் ஒளி மங்கையர்கள் பாடல் ஒளியாடல் கவின் எய்தி அழகார் இளையின் வழிவேல் முனைய சூளம்படம் ஏந்தி எரி புன்சடையினுள் காலையோடு துந்துபிகள் சங்கு குழையால் முழவு காமரூத்தீர் சோலை உடை பேணியதன் மேல் ஒரு சுடனாக மசையா அழகிதாம் இங்கு கதி முத்தினோடு பொன்மணிகள் உந்தியல் மெய்யலுடனே பொங்கு வளர் கொன்றை குளிர் திங்களணி செஞ்சடையினான் அடியையே துஞ்சினரு நீலமிருள் நீங்க ஒளி தோன்றும் அதுவார்கள் அணிவாள் வஞ்சமத யானை வரின் போர்த்து மகிழ்வான் போர் மழுவாளும் வளரும் மண்ணு மறையோர்களோடு பல்படிம மாதவர்கள் கூடி உடனார் மின்னை வரி புன்சடையின் மேல் மலர்கள் கங்கையோடு திங்களெனவே மெய்ய வினை நெறிகள் செல வந்தனையும் மேல் வினைகள் வீட்டல் உருவீர் கையகரி கால்வரையின் மேலது ஒரு தோல் உடைய மேனி அழகார் ஊதுவிகள் நீள் கொடிகள் மேகமோடு தோய்வன பொன்மாடமிசையே பாசுபத பிச்சை பரி நச்சரவு கச்சை உடை பேணி அழகார். தூய விரி தாமரைகள் நெய்தல்களும் நிற்குவளை தோன்ற மதுவும்.
ஆயவர் கண்டு வளம் குரலும் ஓசை பயில் மாக்கருளான்.
சாய விரல் ஊன்றிய ராவணன் தன்மை கட நின்ற பெருமான்.
ஆயபுகழ் ஏத்தும் அடியார்கள் வினை ஆயிரம் அறுவதெளிதே.
காலினல பைங்கடல்கள் நீள்முடியின் மேல் உணவு காமுருவினான்.
மாடு மலரானும் அறியாமையை யாதுய மாக்கருளான்.
நாளுமெறி தோடு உரி மாமணிய நாகமோடு கூடி உடனாய்.
ஆளுமிடை ஊர்தி உடை கடிகளடியாரின் அடியார் வினைகளே.
கடைகள் நெடுமாடு மிகு ஓங்கு கமல் வீதி மலி காடி அவர் கோன்.
அடையும் அடையான் பரவி அருமையடி கூடு சம்பந்தன் முறையால்.
மடைகள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகருளான் அடியையே.
உடைய தமிழ் பத்து உணர்வார் அவர்கள் தொல்வினைகள் கொள்ளுமுடனே.
உடைய தமிழ் பத்து உணர்வார் அவர்கள் தொல்வினைகள் கொள்குமுடனே, கொள்குமுடனே, கொள்குமுடனே.